சார், இப்போ ஒருத்தருக்கு வந்து பல்லு சொத்தையாக இருக்குது அல்லது பூச்சி பல்லாக இருக்குது அல்ல பல்லில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அந்த பாதிப்பு பல்லில் இருக்கக்கூடிய நோயினுடைய பாதிப்பு பல்லுக்கு மட்டும் இருக்கிறதா அல்லது பல்லை தாண்டி மற்ற உறுப்புகளை அது பாதிக்கிறதா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க டாக்டர்.
அதாவது பல்லில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறீங்க, பல்லில் பிரச்சனைக்குனால கண் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறீங்க. பொதுவாகவே நம்ம உடம்புல வந்து நிறைய அமைப்புகள் இருக்கிற, நிறைய அமைப்புகள் இருக்குது, வேரியஸ் சிஸ்டம்ஸ் நம்ம உடம்புல இருக்குது. எல்லா அமைப்புகளுக்குமே வந்து ஒரு இன்டர்லிங்க் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற 100க்கு 100 உண்மை. பல்லில் வந்து சொத்தை இருந்ததுன்னா அது கண்ணையும் பாதிக்கும், மூளையையும் பாதிக்கும். பல்ல சொத்தை இருந்ததுன்னா அது வெறும் பல்லை மட்டுமே பாதிப்பதில்லை, கண்ணை மட்டுமே பாதிக்கிறது, மூளையையும் பாதிக்கும். மாடர்ன் அலோபதியில் ஒரு தவறான கான்செப்ட் இருக்குது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார், இங்கே வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. 15-16 வகையான டயபெட்டாலஜிஸ்ட்டு, நியூராலஜிஸ்ட்டு, நெஃப்ராலஜிஸ்ட்டு, பல்மனாலஜிஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கும். இந்த ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, மக்கள் அறியாமல் என்ன நினைக்கிறாங்க, அவர் அதில் மட்டும் ரொம்ப மெத்த படிச்சிருக்காரு, அதனால் அதில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் அதை பற்றி தெரிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு அது ஒரு தவறான கருத்து. உடம்புல எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலுமே அதனுடைய பாதிப்பு உடல் முழுசும் எல்லா பாகங்களையும் பாதிக்கும், மனதையும் பாதிக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. மனசை பற்றி பேசுகிற வைத்திய முறைகள் அப்படின்னு சொல்லி சொன்னால் சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், இந்த மூணு மட்டும்தான் மனசை பற்றி பேசும். அலோபதியில் மனசுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஃபிசிக்கல் பாடியாக ஒரு மெஷின் மாதிரி தான் நம்ம உடம்பு பார்ப்போம். உடம்புல எந்த ஒரு நோய் ஏற்பட்டாலும், எந்த ஒரு குறைபாடு ஏற்பட்டாலும் அதனுடைய பாதிப்பு மற்ற அனைத்து மண்டலங்களிலும் ஏற்படும். எந்த மண்டலத்தில் எந்த ஒரு பகுதியில் ஒரு உறுப்பு ரொம்ப பாதிச்சிருக்கிறதா நாம் நினைக்கிறோமோ அதை தான் குறிப்பிட்ட நோயாக சொல்லுகிறோம். அப்போ அதனுடைய பாதிப்பு எல்லாத்துலேயுமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தலைவலி அப்படின்னா உடனே தலையை போய் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், நிறைய வகையில் செக் பண்ணி பார்ப்போம், பிரெயினில் என்ன பிரச்சனை இருக்கா, அது என்ன பிரச்சனை இருக்குது அப்படி பார்ப்போம். ஆனால் தலைவலிக்கு nearly 70% of the reasons வந்து ஸ்டொமக் தான்.
ஸ்டமக் கிளியர் பண்ணி அங்கே இருக்க டாக்ஸின் ஸ்டமக் கிளியர் பண்ணி அங்கே இருக்க டாக்ஸின்ஸையும் லிவரையும் க்ளீன் பண்ணாலே தலைவலி சரியாக போயிடும். ஆனால் இன்றைக்கி 70% ஆஃப் the நீங்கள் ஹெடேக்கேன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து தலை சம்மந்தப்பட்ட இந்த சம்மந்தப்பட்ட இதுதான் ஸ்கேன் பண்ணுவாங்க, அதை பற்றி தான் டயக்னோஸ் பண்ணுவாங்க, அதை பற்றி தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அதுக்கு தான் மருந்து கொடுப்பாங்க. பட் உண்மையான ரூட் காஸ் வந்து லிவரில் இருக்குது, ஸ்டமக்கில் இருக்குது. ஸோ லிவரையும் ஸ்டமக்கையும் கிளன்சிங் பண்ணி அதுக்கு என்ன எனர்ஜி கொடுத்து அதை சரி பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக தலைவலி சரியாயிடும். இங்கே தைலங்கள் வேலை செய்யாது, டெம்பரரி தான் கொடுக்கும். வெளியே போடுகின்ற பற்றுகள் வேலை செய்யாது, டெம்பரரியாக தான் ஒரு ரிலீஃப் கொடுக்கும். முழுமையான ரீசன் வந்து இரைப்பையும் ஜீரண மண்டலத்தில் தான் பிரச்சனை வயிறில். இப்போ அதே மாதிரி பல்லில் சொத்தை விழுந்தனா முடி உதிரும். முடி உதிர்வுக்கும் பல்லுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. முடி உதிர்வுக்கும் பல்லுக்கும் சம்மந்தம் இருக்கும். அவங்கள என்னடா இது டாக்டர் இப்படியே சொல்கிறார், இதெல்லாம் உண்மையா, அதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா, இது என்ன ஏதோ சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. இது உண்மை. நீங்கள் பல்லில் குறைய வச்சுக்கிட்டு நீங்கள் என்னதான் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாலும், நீங்கள் என்னதான் க்ரீம் யூஸ் பண்ணாலும் முடி உதிர்தல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ முடி உதிர்தல் அப்படின்றது பல காரணங்கள் இருக்குது. டென்ஷனாக இருந்தால் முடி உதிரும், ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால் முடி உதிரும், ரத்தத்தினுடைய ஸ்ட்ரென்த்தும் ரத்தத்தினுடைய குவாலிட்டியும் ரத்தத்தினுடைய குவான்டிட்டியும் உடம்புல குறைவாக இருந்தால் முடி உதிரும், நரம்பு தளர்ச்சி இருந்தால் முடி உதிரும், ஓவர் ஹீட், பாடி ஹீட், அந்த ஹீட்டை வந்து நீங்கள் தெர்மாமீட்டர்லாம் அளக்க முடியாது, அது இன்விசிபிள் ஹீட்டு. உங்கள் பாடிக்கு என்ன ஹீட் இருக்குமோ அதோட இன்விசிபிளாக இருக்கும், ஓவர் ஹீட்டாக இருக்கும். அதை நாடிகள் மூலமாக தான் கண்டுபிடிக்க முடியும், நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அப்போ அந்த மாதிரி வரும் பொழுது நீங்கள் வெளி மற்ற முறைகளுக்கு மருத்துவம் பண்ணும்பொழுது முடி உதிர்றது நிற்காது. ஸோ இதே மாதிரி தலைவலிக்கும் கிட்னிக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போது எல்லா உறுப்புகளுக்குமே எல்லா உறுப்புகளோடும் இன்டர்லிங்க் இருக்குது. எல்லாமே அப்படியே டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு கேபினில் வந்து ஒயர் கனெக்ஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாமே உள்ள ரொம்ப மைனூட்டு சைஸ் மைக்ரோ சைஸில் இருக்கிற ஒயர்கள்லாம் பின்னி பிணைஞ்சிருக்கிற மாதிரி உள்ள எல்லாமே. ஸோ உடம்புல வந்து எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உறுப்பு மட்டுமே பாதிக்கல, மற்ற உறுப்புகளும் பாதிக்கும். இப்போ அதை பற்றி பேசுனா அது 1 hour அதை பற்றி பேசணும். ஒரு உறுப்புக்கும் மற்ற உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குது. இப்போது ஆங்கில முறை மருத்துவம் தவிர மற்ற எல்லா மருத்துவ முறைகளும் ஒரே ஒரு மருத்துவர் தான் எல்லா நோய்களுக்கும் மருந்து கொடுப்பார், சிகிச்சை அளிப்பார். ஏன்னா ஒன்றுல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அதோட ஃபீட்பேக் எப்படி இருக்கும், ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து அவருக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணி கொடுப்பார். அலோபதியில் மட்டும்தான் ஸ்பெஷாலிட்டிஸ் வந்ததுனால அவங்கவுங்க அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியில் என்ன பண்ணணுமோ, அட்மோஸ்ட் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ, அட்மோஸ்ட் என்ன ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுமோ, அட்மோஸ்ட் எந்த அளவுக்கு அதை சப்ரஸ் பண்ண முடியுமோ அது பண்ணிடுவாங்க. தென் அது என்னாகும், அது இன்னொரு நோயாக இன்னொரு சிம்டமாக அது வெளியில் வரும். அப்போ அவங்க அந்த கன்சர்ன் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட, அந்த ஸ்பெஷாலிட்டி கிட்ட அங்கே போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க.
அவர் என்ன பண்ணுவார், அவங்க சொசைட்டியில் மேக்ஸிமம் அட்மோஸ்ட் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ, என்ன சப்ரஸ் பண்ண முடியுமோ, என்ன அந்த சிம்டம்ஸை வந்து அமுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் கொடுத்து சரி பண்ணிடுவாங்க. தென் இது நகர்த்திட்டு போயிட்டு வேற ஒரு நோயாக கிரியேட் பண்ணும். அப்போ நோய்க்கான காரணம் அதே தான், நோய்க்கான மூல காரணம் அதே தான், பட் வெவ்வேறு ஃபார்மில் வெவ்வேறு பேரில் வெவ்வேறு டிசீஸாக உங்களுக்கு சிம்டம்ஸாக காட்டும். அப்போ அதை நீங்கள் வெவ்வேறு டாக்டர்ஸ்கிட்ட வெவ்வேறு ட்ரீட்மெண்ட்டில் வெவ்வேறு சேனலில் போயிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இதுதான் இன்றைக்கி உலகம் முழுசும் நடந்துட்டு இருக்கு. Not only India, throughout world அதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் கேட்ட கேள்வியில் என்ன பதில் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பல்வலிக்கும் தலைவலிக்கும் முடிவுதலுக்கும் எல்லாமே இன்டர்லிங்க் இருக்குது. எல்லா உறுப்புகளையும் ஒன்று ஒன்று இன்டர்லிங்க் இருக்குது. ஏதாவது ஒன்று பாதிச்சுன்னா அதோட பாதிப்பு எல்லாத்தையுமே இருக்கும். எந்த பாதிப்பு அதிகமாக இருக்கோ அந்த பாதிப்பு அந்த சம்மந்தப்பட்ட உறுப்பு ரொம்ப பாதிச்சிருக்கு நாம் சொல்கிறோம். பட் உறுப்புகள் எல்லாமே எல்லாமே இன்டர்லிங்க். அதனால் எப்பயுமே நாம் என்ன பண்ணணும், ஸ்பெசிஃபிக்காக பாதிக்கப்பட்ட உறுப்பு சிகிச்சை எடுக்க தப்பு கிடையாது. பட் அதே நேரத்தில் அந்த உறுப்பு மட்டும் பார்த்து மற்ற உறுப்பு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மற்ற உறுப்புகள் எந்த நேரத்தில் எப்போ உங்களுக்கு கரெக்டாக அது ஒரு தூக்கி உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் கொடுத்து உங்களை பிரச்சனை மாட்ட விடணுமோ அந்த டைமில் மாட்ட விடணும். சரிங்களா? எந்த ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த சிம்டம்ஸை மட்டும் பார்த்து அதை மட்டும் சப்ரஸ் பண்ணாமல் மற்ற எல்லா உறுப்புகளையுமே வந்து ஓவராலாக நீங்கள் சரி பண்ணுற மாதிரியான லைஃப் ஸ்டைலை சரி பண்ணுற மாதிரியான யோகா முறையை சரி பண்ணுற மாதிரியான தியான முறையை நீங்கள் டே டு டே லைஃப்பில் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற எல்லா நோயுமே உங்களுக்கு கண்ட்ரோலில் வரும், சரியாகும், குணமாகும். இந்த நோய்க்கு ஒரு மருந்து, இந்த நோய்க்கு ஒரு மருந்து, இந்த நோய்க்கு ஒரு தடுப்பூசி, அந்த நோய்க்கு ஒரு தடுப்பூசி, இந்த நோய்க்கு ஒரு சர்ஜன், அந்த நோய்க்கு ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வேரியஸ் ஸ்பெஷாலிட்டிஸ் கிட்ட நீங்கள் வந்து உங்களோட டைமையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ண வேண்டியதே இல்லை. ஸோ ஒட்டுமொத்தமாகவே உங்கள் பாடியில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. சிங்கிள் நேம், ஒட்டுமொத்தமாகவே உங்கள் பாடியில் நோய் எதிர்ப்பு சக்தி ரெசிஸ்டன்ஸ் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் பண்ண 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 அது எந்த நோயாக இருந்தாலும், எந்த உறுப்பாக இருந்தாலும், எந்த மண்டலமாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஓவராலாக சரி பண்ணி கிளியர் பண்ணிடும். இந்த உண்மையை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ எந்த உறுப்பில் உங்களுக்கு ஒரு குறைபாடு தெரியுதோ அந்த உறுப்பு மட்டுமே பாதிக்கலை, மற்ற எல்லா உறுப்புகளும் பாதிக்கின்றன என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.